அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை வசதியாக ஒரு வேலை வாங்க கதைக்கு போகலாம் துபாயிலோ கொய்திலோ வேலை வாங்கி தருவதாக மேத்யூ செய்திருந்த பத்திரிகை விளம்பரத்தை பார்த்துதான் அகல்யா அவனை சந்திக்க சென்றாள் நொடித்து தளர்ந்து நோயில் விழுந்துவிட்ட வயதான பெற்றோரையும் படித்து கொண்டிருக்கிற தம்பி தங்கைகளையும் காப்பாற்ற அவளுக்கு ஒரு உத்தியோகம் தேவைப்பட்டது வெறும் உத்தியோகமாக மட்டுமில்லை கை நிறைய பணம் சம்பாதிக்கிற உத்தியோகமாகத்தான் தேடினாள் அவள் ஆனால் குறைவாக சம்பாதிக்க முடிந்த வேலை கூட கிடைக்கிற வழியில்லை மேத்யூவை அவள் சந்தித்தது தன்னுடைய அதிர்ஷ்டம் என்று அவனே நினைக்க நேர்ந்தது வியாபாரத்தில் மகத்தான பேராசைகளும் அதற்கு தேவையான திட்டங்களும் முனைப்பும் உள்ள ஒரு நடுத்தர வயது மனிதனை நமக்குள் கற்பித்து பார்த்து கொண்டால் அவன்தான் மேத்யூவாக இருப்பான் மேத்யூவின் நினைப்பிலும் அகராதியிலும் சாத்தியமில்லை முடியாது என்ற வார்த்தைகளே கிடையாது அவன் ஒருவனுடைய அகராதியில் மட்டுமில்லை பணம் சம்பாதிக்க விரும்புகிற எவருடைய அகராதியிலும் அந்த வார்த்தைகள் இருக்க முடியாதுதான் மனம் இருந்தால் மார்க்கமுண்டு என்பதுதான் வியாபாரம் மேத்யூவோ சகலகலா வல்லவனாக இருந்தான் அரண்மனைக்காரன் தெருவாகிவிட்ட அர்மேனியன் தெருவின் கட்டடம் ஒன்றின் மூன்றாவது மாடியில் மேத்யூ டிராவல்ஸ் என்று போர்டு தொங்கினாலும் போர்டில் அறிவிக்கப்படாத வேறு பல லாபகரமான வியாபாரங்களையும் அவன் செய்தான் அவனுடைய நிறுவனத்தில் ஆண்களை விட பெண்கள் அதுவும் இளம் பெண்கள் அதிக எண்ணிக்கையில் வேலை பார்த்தார்கள் அகல்யாவை பார்த்தவுடன் மேத்யூவுக்கு பிடித்துவிட்டது துபாய் வேலை ஒன்றும் லட்டு மாதிரி உடனே கையில் கிடைத்து விடாது அதற்கு நிறைய முன்பணம் செலவழிக்க வேண்டும் உன்னை எனக்கு பிடித்திருக்கிறது இங்கேயே வேண்டுமானால் ஒரு வேலை தருகிறேன் என்று வார்த்தைகளையும் புன்னகையையும் சேர்த்து அவள் முன் வழங்கினான் மேத்யூ அகல்யா சம்மதித்தாள் அவளுக்கு மலையாளம் தமிழ் ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகள் தெரிந்திருந்தது வசதியாகப் போயிற்று அவளுடைய உயர்நிலை பள்ளி படிப்பு காலம் வரை அவர்கள் குடும்பமே பாலக்காட்டில்தான் இருந்தது பின்புதான் சென்னைக்கு பிழைப்பை தேடி குடியேறியது மேத்யூவைப் போன்ற கெட்டிக்கார வியாபாரிக்கு இப்படி மூன்று மொழிகள் தெரிந்த பெண் எத்தனையோ விதங்களில் பயன்படக்கூடியவளாகவும் அவசியமாகவும் இருந்தால் எப்படியோ மாதம் இருநூறு முந்நூறு ரூபாய் கிடைக்கிற மாதிரி ஒரு வேலை கிடைத்தால் கூட போதும் என்று தேடி அலைந்தவளுக்கு முதலில் மாதம் ஐநூறு ரூபாய் தர முடியும் அப்புறம் போக போக ஏதாவது பார்த்து செய்யலாம் என்று மேத்யூ கூறிய சொற்கள் அமிர்தமாக காதில் ஒழித்தன மேத்யூ டிராவல்ஸ் அலுவலகத்தில் ஏற்கனவே அகல்யாவின் வயதை ஒத்த வயதுடைய வேறு சில பெண்களும் வேலை பார்த்து வந்தார்கள் துணைக்கு இன்னும் இரண்டு மூன்று பெண்கள் இருக்கிறார்கள் என்பதை நினைத்தபோது அகல்யாவுக்கு ஆறுதலாக இருந்தது வீட்டில் அப்பளமும் சீடையும் முறுக்கும் தயாரித்து கடைகளுக்கும் ஸ்டால்களுக்கும் தேடி கொண்டு போய் விற்று பிழைத்து வந்த குடும்பத்தில் ஒரு நபர் உத்தியோகத்துக்கு போய் மாத சம்பளம் வாங்க போவதை எண்ணினால் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும் அகல்யாவுக்கு வசதியாக ஒரு வேலை கிடைத்தால்தான் நம்ம குடும்பம் தலை தூக்க முடியும் என்று அடிக்கடி அவள் தந்தை பெருமூச்சுடனும் ஏக்கத்துடனும் கூறுவது உண்டு அந்த பெருமூச்சுக்கும் ஏக்கத்துக்கும் இனி அவசியமில்லை என்பதை நினைத்த ஒரு வினாடி அகல்யாவுக்கே நிம்மதியாய் இருந்தது இது மிஸ் அகல்யா நாளையிலிருந்து இங்கே வேலைக்கு வரும் டெலக்ஸ் அனுப்புறது ரெசீவ் பண்றதெல்லாம் கத்துக் கொடுக்கணும் என்று மற்ற இரண்டு பெண்களிடமும் மேத்யூ அவளை மலையாள தமிழில் அறிமுகப்படுத்திய போது அவர்கள் சிரித்த ஒரு தினுசான சிரிப்பும் நடந்து கொண்ட தினுசும் அகல்யாவுக்கு என்னவோ போல் இருந்தன ஒரு தான் அவர்களை விட அழகாகவும் நிறமாகவும் இருப்பதால் அவர்கள் பொறாமை அப்படி வெளிப்பட்டிருக்கலாம் என்று அவளாக கற்பனை செய்து கொண்டாள் தன் வீட்டில் போய் அஹல்யா இந்த விவரங்களை சொல்லிய போது எல்லோருக்குமே திருப்தியாகத்தான் இருந்தது சின்னஞ்சிறு குழந்தைகளை முறுக்குடனும் சீடையுடனும் கடற்கரைக்கும் கடை வீதிகளுக்கும் துரத்துவதை இனியாவது குறைத்து கொள்ள முடியும் என்று நினைத்து அந்த ஏழை குடும்பம் நிம்மதியடைந்தது மேத்யூ டிராவல்ஸில் வேலை பார்க்க சென்ற முதல் நாளே அங்கிருந்த மற்றவர்கள் தன்னிடம் அவ்வளவு சுமூகமாகவும் கலகலப்பாகவும் பழகவில்லை என்பது அகல்யாவுக்கே புரிந்தது பொறாமையா அசூயையா எது காரணம் என்பதும் தெரியவில்லை அவர்கள் அவளை சுட்டி காட்டி தங்களுக்குள் கண்களை செமிட்டி ஏதோ மெல்லிய தனிந்த குரலில் பேசி கொண்டார்கள் நம்முட்டு சிரிப்பு சிரித்தார்கள் அகல்யாவின் குடும்ப வறுமையும் சிரமங்களும் இவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமலும் கொள்ளாமலும் இருக்க அவளுக்கு கற்றுக் கொடுத்திருந்தன போக போக பல விவரங்கள் அகல்யாவுக்கு புரிந்தன மேத்யூ டிராவல்ஸில் வாடிக்கைக்காரர்கள் பயணம் செய்ததை விட மேத்யூ தான் அதிகமாக பிரயாணம் செய்தான் இன்று சிங்கப்பூர் நாளை ஹாங்காங் நாலன்றைக்கு பேங்காங் துபாய் என்று மேத்யூ மாதத்தில் முக்கால்வாசி நாட்கள் வெளியேதான் இருந்தான் வெளிநாடுகளுக்கும் வெளிநாடுகளிலிருந்தும் ஊடகமான டெலக்ஸ் செய்திகள் பறந்தன டிக்கெட்டுகள் விமான பயண ஏற்பாடுகள் மூலம் வந்த வருவாயை விட பல லட்சக்கணக்கில் வேறு வகை வருமானம் குவிந்தது கடத்தல் கொள்ளைப்புற வழியில் மணி எக்ஸ்சேஞ்ச் என்று பல விவகாரங்கள் அங்கே காதும் காதும் வைத்தாற்போல் நடந்து கொண்டிருந்தன சூதுவாது இல்லாத ஏழை குடும்பம் ஒன்றின் அப்பாவி பெண்ணாகி அகல்யா கபடங்களையும் கள்ளங்களையும் புதிதாக மெல்ல மெல்ல கற்றுத்தேற வேண்டியிருந்தது கலையாக பழக வேண்டியிருந்தது சில நாட்கள் காலை ஏழரை மணிக்கே வரவேண்டியிருந்தது வேறு சில நாட்களில் வீடு திரும்பவே இரவு பத்து மணிக்கு மேல் ஆயிற்று இரவு பத்தரை மணிக்கு மேல் சிட்னி சிங்கப்பூர் மார்க்கமாக சென்னையில் இறங்கும் விமானத்தில் அவர்கள் எதிர்பார்க்கிற பிரயாணி அல்லது பிரயாணிகள் இருந்தால் மீனம்பாக்கம் விமான நிலையத்துக்கே போக வேண்டியிருக்கும் மேத்யூ டிராவல்ஸின் மர்மங்களும் உள் விவகாரங்களும் இரகசியங்களும் அவளுக்கு புரிய புரிய அவளது சம்பளத்தில் ஒவ்வொரு நூறாக கூடிக்கொண்டே போயிற்று கம்பெனியில் அவள் தவிர்க்க முடியாதவள் ஆனால் ஹண்ட்ரட் கோகனட் என்று தொடங்கி நூறு தேங்காய்கள் அனுப்பவும் என ஒரு தந்தியோ டெலக்ஸோ வந்தால் அந்த சொற்களின் அன்றைய அர்த்தம் என்ன என்பது மேத்யூவுக்கு அல்லது அகல்யாவுக்கு மட்டுமே தெரியும் நூறு தேங்காய்களைப் போல பல ரகசிய வாக்கியங்கள் இவர்கள் அனுப்பும் டெலக்ஸிலும் பெரும் டெலக்ஸிலும் சர்வ சகஜமாக அன்றாடம் புழங்கிக் கொண்டிருக்கும் டிராவல்ஸ் என்பது பெயருக்கு ஒரு முகமுடியாக அங்கீகரிக்கப்பட்ட பெயராக இருந்ததை ஒழிய அங்கு லாபம் தருகிற சட்ட விரோதமான பல காரியங்கள் நடந்தன சிங்கப்பூரிலும் ஹாங்காங்கிலும் மேத்யூவுக்கு ஆட்களும் ஏற்பாடுகளும் உண்டு இரண்டாயிரம் சிங்கப்பூர் டாலரை சிங்கப்பூரில் மேத்யூவின் ஆளிடம் இந்தியாவுக்கு பயணம் செய்கிற ஒருவர் கொடுத்துவிட்டால் அதன் அதிகாரபூர்வமான இந்திய மதிப்பை விட கூட ரூபாய்கள் உள்ள ஒரு தொகையை மேத்யூ டிராவல்ஸ் இங்கே அவருக்கு ரொக்கமாக கொடுத்துவிடும் நம்பிக்கை அடிப்படையிலும் சில அடையாள குறியீடுகளை வைத்தும் இந்த சட்டவிரோதமான விரோதமான இரகசிய பொருளாதார பரிமாற்றம் நடைபெற்று வந்தது மிக மிக அந்தரங்கமாக அதிக இந்திய ரூபாய்களை வாங்கிக் கொண்டு டாலர் ஸ்டெர்லிங் நோட்டுகளை கூட வெற்று வந்தார்கள் தேச விரோதமான அபாயகரமான இந்த காரியங்களை சாதாரணமானதொரு டிராவல் ஏஜென்சி என்ற முகமூடி அணிந்து செய்து வந்தான் மேத்யூ ஆபத்தான இந்த வேலையை விட்டுவிட வேண்டும் குறைந்த சம்பளம் கிடைத்தாலும் வம்பில்லாத ஒரு நல்ல வேலையாக பார்க்க வேண்டும் என்று நடுநடுவே அகல்யாவுக்கு தோன்றும் அம்மாதிரி மனநிலையோ அதை பிரதிபலிக்கும் பேச்சையோ அவளிடம் கண்டால் உடனே சற்றும் தயங்காமல் அவள் சம்பளத்தில் நூறு ரூபாயை உயர்த்தினான் மேத்யூ ஒரு சில மாதங்களில் அவள் மாத சம்பளம் ஆயிரத்தை தாண்டிவிட்டது இம்மாதிரி வியாபார நிறுவனங்களில் பரஸ்பர நம்பிக்கையும் உள் ரகசியங்களை காப்பாற்றுவதுமே முக்கிய தகுதி அது ஆண்களை விட பெண்களிடம் அதிகமாக இருப்பதை மேத்யூ அனுபவத்தில் அறிந்திருந்தான் பெண்களிடம் ஒரு சௌகரியம் இருந்தது தங்கள் ரகசியங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதை காப்பாற்ற வேண்டிய பெண்களின் சில ரகசியங்களை தங்களோடு வைத்திருந்தால் பரஸ்பரம் இருதரப்பு ரகசியங்களும் பிழைத்துவிடும் ஆண்களிடம் வேறு தொல்லை இருந்தது கோவாவிலிருந்து டிசௌசா என்றொரு வாலிபன் ஆரம்பத்தில் மேத்யூ டிராவல்ஸில் வேலை பார்த்தான் ஒரு வருடத்துக்குள் தொழில் ரகசியங்களை எல்லாம் புரிந்து கொண்டு பக்கத்து பிராட்வேயில் டிசௌசா டிராவல்ஸ் என்று ஆரம்பித்து விரிந்து போய்விட்டான் இந்த கசப்பான அனுபவத்துக்கு பின் மேத்யூ பெண்களை மட்டுமே அதிக அளவில் வேலைக்கு சேர்த்தான் அதுவும் அதிக அளவு பொருளாதார வசதியில்லாத ஏழை குடும்பங்களை சேர்ந்த பெண்களை விவரமறிந்து வேலைக்கு சேர்த்தான் பொதுவான பயமும் பண ஆசையும் விசுவாசமும் இணைந்திருக்கும் நபர்களாக பொறுக்கி எடுத்து கூட வைத்துக் கொண்டான் டிசௌசா போன்றவர்களை மீண்டும் உள்ளே விட அவன் தயாராயில்லை முதல் இரண்டு வருடங்கள் வரை எல்லாம் பிரமாதமாயிருந்தன சம்பளத்தை தவிர திடீர் திடீரென்று வெளிநாட்டு கெடிகாரம் நைலக்ஸ் புடவை துணிமணிகள் சென்ட் என்று அகல்யா வீட்டில் கொண்டு வந்து குவித்தாள் தம்பி தங்கைகள் கையிலெல்லாம் டிஜிட்டல் வாட்சுகள் டால் அடித்தன கை கட்டிக்கொண்டு பழக்கமே இல்லாத கர்நாடகமான அம்மா கையில் கூட வற்புறுத்தி ஒரு டிஜிட்டல் கைக்கடிகாரத்தை கடிகாரத்தை மாட்டிவிட்டிருந்தால் அகல்யா இனிமேல் வீட்டில் கடிகாரம் கட்டுவதற்கு கைகள் மீதமில்லை என்ற அளவுக்கு ஆகிவிட்டது வேலை பார்ப்பவர்களின் நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் அடைய மேத்யூ பல நல்ல காரியங்களை செய்தான் ஒவ்வொரு மாதமும் கடைசி வேலை நாளென்று சுளை சுளையாக சலவை நோட்டுகளை எண்ணி சம்பளம் கொடுத்தான் அகல்யா அங்கு வேலைக்கு சேர்ந்த மூன்றாவது வருடம் நான்காவது மாதமாகிய ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி அன்று காலை பத்து மணிக்கே வழக்கம் போல் மேத்யூ எல்லோருக்கும் சம்பளம் பட்டுவாடா செய்து கொண்டிருந்தான் அந்த சமயத்தில் திடீரென்று எதிர்பாராத விதமாக மஃப்டியில் நுழைந்த ஒரு போலீஸ் பார்ட்டி மேத்யூவிடம் அடையாளங்களையும் ஆடரையும் காண்பித்துவிட்டு அலுவலகத்தை சோதனை போட ஆரம்பித்தார்கள் பணத்துக்காக பிரித்து திறந்து வைக்கப்பட்டிருந்த மேத்யூவின் கைப்பெட்டியிலிருந்து பச்சை நிற ஸ்டெர்லிங் நோட்டின் கட்டு ஒன்று சரிந்தது வந்திருந்த போலீஸ் ரெய்டு பார்ட்டியின் முக்கிய இன்ஸ்பெக்டர் அதை கவனித்துவிடவே தலைவலி ஆரம்பமாயிற்று பெட்டியை முழுவதும் குடைந்ததில் ஸ்டெர்லிங் டாலர் என்று மேலும் பல கற்றைகள் அகப்பட்டன இன்ஸ்பெக்டர் விவரங்களை விசாரித்த போது தங்கள் கஸ்டமர்களாகிய பிரயாணிகள் சிலருக்காக பேங்கிலிருந்து எடுத்த எக்ஸ்சேஞ்ச் தொகையே அது என்று துணிந்து புழுகினான் மேத்யூ இன்ஸ்பெக்டர் உடனே அதற்கான டாக்குமெண்ட்ஸ் எங்கே என்று கேட்டபோது அவனால் சமாளிக்க முடியவில்லை தடவினான் பூசி மெழுகினான் கடைசியாக கைதானான் அவன் கண் முன்பே மேத்யூ டிராவல்ஸ் போலீசாரால் பூட்டி சீல் வைக்கப்பட்டது தனது செயல்களுக்கும் தன்னிடம் வேலை பார்ப்பவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அவர்கள் அப்பாவி என்று மேத்யூவே கூறிவிட்டான் என்றாலும் அகல்யா முதலியவர்களை சோதனையிட்டு அவர்கள் எதையும் வெளியே கொண்டு போகவில்லை என்று உறுதி செய்து கொண்டே போக அனுமதித்தனர் போலீசார் அகல்யாவும் அங்கு உடன் வேலை பார்த்த கிரேசி என்னும் மற்றொரு ஆங்கிலோ இந்திய பெண்மணியும் வீடு செல்வதற்காக பீச் ஸ்டேஷனை நோக்கி மௌனமாக நடந்து கொண்டிருந்தார்கள் சேர்ந்து அருகருகே நடந்து போய் கொண்டிருந்தாலும் இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை முதலில் அகல்யா தான் ஆரம்பித்தால் கோடி ரூபாய் கிடைச்சாலும் இனிமே இது மாதிரி ட்ராவல் ஏஜென்சியில் வேலை பார்க்க மாட்டேன் பம்பாயில என் பிரதர் கம்பெனி எக்ஸிகூட்டிவாக இருக்கிறான் அவன் சிபாரிசுல எங்கேயாவது ஸ்டெனோ ஆக போயிடலாம்னு பார்க்கறேன் இந்த ஊரை எனக்கு பிடிக்கல ஐ எம் டயர்ட் ஆஃப் திஸ் ஜாப் என்றால் கிரேசி கிரேசி நான் எத்தனையோ தடவை இந்த மேத்யூவை வான் பண்ணியிருக்கேன் கேஸில் கத்த கத்தையா ஃபாரின் கரன்சியை திணிச்சுண்டு அலையாத மாட்டின்டுவே அவன் கேட்டாதானே இன்னைக்கு மாட்டிண்டாச்சு இதெல்லாம் நத்திங் மேத்யூவுக்கு இது கொசுக்கடி மாதிரி தான் எப்படியாவது சமாளிச்சு தப்பி வெளியே ரிலீஸ் ஆகி தொழில் நடத்துவான் பாரு டேக் இட் ஃப்ரம் மீ அகல்யா அது ரொம்ப கஷ்டம் கிரேசி இது ரொம்ப பெரிய அஃபென்ஸ் அத்தனை சுலபமாக விட்டுட மாட்டாங்க எப்படியும் தொலையட்டும் நமக்கு இனிமே இந்த மாதிரி ஜாப் வேண்டாம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா ஒரு ஜாப் அது வசதிகளே இல்லாத வேலையானாலும் பரவாயில்லை போதும் எல்லா வசதியான வேலையிலையும் இப்படி வசதி குறைவான பல அபாயங்கள் இருக்கத்தான் இருக்கும்னு தோன்றது அப்படியானா அந்த வசதி நமக்கு தேவையில்லை ஒரு சாதாரண வேலை நல்ல வேலை போதும் மேத்யூவின் மேல் ஏற்பட்ட வெறுப்பில் ஒரு தற்காலிக நெருக்கம் அவர்களிடையே உண்டாகியிருந்தது கிரேசி செயின்ட் தாமஸ் மவுண்டில் வசித்தாள் அகல்யா மாம்பழத்தில் வசித்தாள் மின்சார ரயிலில் பயணம் செய்யும்போது இனி இந்த ஜென்மத்தில் இப்படிப்பட்ட வம்பான வேலைக்கு போவது இல்லை என்ற உறுதியில்தான் இருவருமே பரஸ்பரம் பேசிக்கொண்டிருந்தனர் மாம்பழம் ஸ்டேஷனில் இறங்கும் கூட இன்னைக்கு தேதி முப்பது வாங்கின சம்பளம் இருக்கு உடனே வேலை கிடைக்கலனாலும் பத்து பதினஞ்சு நாள் அலைஞ்சு தேடியாவது ஒரு கௌரவமான வேலையா பார்க்கணும் என்றால் அகல்யா இருவருமே கடுமையான வைராக்கிய மனநிலையில் இருந்தார்கள் மேத்யூ நடத்தி வந்த அந்நிய செலவாணி மோசடி போன்ற தொழில்களில் வேலை பார்க்கவே அருவறுப்பு அடைந்திருந்தார்கள் அவர்கள் ஏப்ரல் மாதம் கடைசி நாளான முப்பதாம் தேதி மின்சார ரயிலில் பரஸ்பரம் விடை கொண்ட அந்த தொழில் சிநேகிதிகள் மறுபடி சந்திக்க எத்தனை மாதங்கள் ஆகுமோ என்ற கவலையோடு பிரிந்தார்கள் ஆனால் அடுத்த நாள் காலை ஒன்பது மணிக்கே அதாவது மே முதல் தேதி உழைப்பாளிகள் தினத்தன்றே அகல்யாவும் கிரேசியும் சந்தித்து கொள்ள முடிந்தது சந்தித்த இடம் பிராட்வே சந்திக்க நேர்ந்த அலுவலகம் டிசௌசா டிராவல்ஸ் ஒன்பதை முக்கால் மணிக்கு கிரேசி அங்கே நுழைந்த போது டெலக்ஸ் டெஸ்க் அருகே மோஸ்ட் இம்மீடியட் சென்ட் ஹண்ட்ரட் செரி ஃப்ரூட்ஸ் என்று சிங்கப்பூருக்கு ஒரு கேபிள் செய்தி அனுப்பி கொண்டிருந்தால் அகல்யா எதிர்பாராமல் அங்கே கிரேசியை பார்த்ததும் ஒரு கணம் அகல்யாவுக்கும் அகல்யாவை பார்த்ததும் கிரேசிக்கும் முகத்தில் அசடு வழிந்தது அடுத்த கணமே சமாளித்து கொண்டு ராத்திரி டிசௌசா வீட்டுக்கு வந்திருந்தான் என்ற ஒரு வாக்கியத்தையே கோரஸ் மாதிரி பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் கொண்டார்கள் அப்போது டிசௌசா குறுக்கிட்டு சிரித்தபடியே இருவரையும் பார்த்து சொன்னான் எங்க பறந்தாலும் பறவைகள் பழையபடி பழகிய தெரிந்த கூடுகளுக்கே திரும்பி வந்தாக வேண்டும் அகல்யா கிரேசி இருவருமே அவன் கூறியதை ஏற்பது போல் அவனை நோக்கி புன்முறுவல் பூத்தனர் கதை முடிந்தது நன்றி வணக்கம்